மாடல் கொஸ்டினாக வந்து நம்ம ஒரிஜினல் கொஸ்டினை பார்த்துட்ருக்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நமக்கு வந்து வினாச்சொல் வினாக்குறியெல்லாம் வந்து சிலபஸில் சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பச்சை கலரில் வந்து அண்டர்லைன் பண்ணிக்கிறது வந்து நம்ம சிலபஸோட நேரடியாக கவர் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. செப்பு திருமேனிகளின் பொற்காலம் டேஸ் என்ன வினாக்குறி வரும்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ எது, ஆப்ஷன் பி எப்படி, ஆப்ஷன் சி எவ்வாறு, ஆப்ஷன் டி என்ன. அப்படியே சொல்லி பார்க்கணும். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் எது? ஸோ கரெக்டாக வருது ஃபஸ்ட் ஆப்ஷன், இது வரலாம். செகண்ட் ஆப்ஷன் செப்பு திருமேனிகளின் பொற்காலம் எப்படி, ஸோ வராது. ஆப்ஷன் சி செப்பு திருமேனிகளின் பொற்காலம் எவ்வாறு, பின்னாடி வந்து மாதிரி அழைக்கப்படுகிறது, அது மாதிரி எதுவுமே வரல. ஸோ இந்த ஆப்ஷன் வராது. லாஸ்ட் ஆப்ஷன் செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்ன, இதுவும் வராது. செப்பு திருமேனி நமக்கு எதுவும் குழப்பலாம்னா எதுவாக என்ன வேணால் குழப்பலாம். செப்பு திருமேனிகளின் பொற்காலங்கிறது எது தான் வரும். அடுத்த கொஸ்டின், பொருத்தமான காலத்தை சுட்டுக. நான் இதுக்கு முன்னாடி உள்ள கொஸ்டின் வந்து இது மாதிரி இந்த காலம் இறந்த காலம் நிகழ்காலம்லாம் சொல்லியிருக்க மாட்டேன். அதான் கொஸ்டினில் படிச்சிருப்போம், ஆனால் வந்து சிலபஸ் நேரடியாக கவர் ஆகுதான்னு தெரியலன்னு சொல்லியிருப்பேன். நமக்கு வந்து சிலபஸில் கவர் ஆகுதுன்னு தான் பார்த்தேன். அங்கே எக்ஸாமில் என்ன கொடுத்தாங்கன்னா நேற்று மழை பெய்தது வந்து நேற்று மழை பெய்தன அது மாதிரி மாற்றி மாற்றி வரும்ல, அது மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம இனிமேல் இதையும் நல்லா பார்த்துக்குருவோம். ஓகே, பொருத்தமான காலத்தை சுட்டுக. நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம். இங்கே வந்து சென்றோம் முடிஞ்சிருக்குது. நமக்கு சென்றோமில் வந்து இர்கூட்டல் ஓமில் முடியுதா? நமக்கு இருங்கிறது இறந்த கால இடைநிலை. இறந்த கால இடைநிலையில் வந்து இத்து இட்டு இரு இன்னு இந்த எழுத்தெல்லாம் வந்துச்சுன்னா இறந்த கால இடைநிலை. ஸோ இது வந்து இறந்த படித்ததுமே போற்றலாம். ஒருவேளை குழப்புச்சுன்னா இந்த எழுத்துக்களை யாவும் வச்சு சொல்லி பாருங்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின், பொருத்தமான காலம் அமைத்தல். தமிழுக்கு தலை கொடுத்தவன் குமணவள்ளல். அப்போ தமிழுக்கு தலை கொடுத்தவன் குமணவள்ளல்னு சொல்கிறாங்களா? தலை கொடுத்தவன் இத்து வருதா? ஸோ இத்துங்கிறது நமக்கு வந்து இறந்த கால இடைநிலை. ஸோ ஆன்சர் இறந்த காலம். அடுத்த கொஸ்டின், பொருத்தமான காலம் அமைத்தல். மழை நன்கு பெய்தது. இதுவும் செயல் வந்து முடிஞ்சிருச்சு. பெய்தது, இதுலேயும் பெய் கூட்டல் இத் கூட்டல் அதுன்னு வரும். அப்போனா இத்து வருது. ஸோ இறந்த கால இடைநிலை. அடுத்த கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். விளக்கு, விண், மணி, விலங்கு, மேகலை எனும் சொற்களை கொண்டு உருவாக்கினால் வரும் சரியான சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ பார்ப்போம், விலங்கு மணி. ஆப்ஷன் பி மேகலை விளக்கு. ஆப்ஷன் சி மணி மேகலை. ஆப்ஷன் டி விண் விலங்கு. நமக்கு இந்த சொல்லை வந்து சேர்த்து பார்க்கணும், அந்த சொல்லுக்கு வந்து பொருள் இருக்கணும். அப்போ ஆப்ஷன் சி பார்த்தா மணிமேகலை வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு தெரிஞ்ச ஒரு நூல் நம்ம தெரியும். அப்போ அதில் மணியும் இருக்குது மேகலையும் இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து மணிமேகலை.
அடுத்து பேச்சு வழக்கிற்கு ஏற்ற எழுத்து வழக்கு சொற்களை எழுதுகன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம். எதிர்த்தாப்புல ஒரு டீ ஸ்டால் இருக்குது இப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பேச்சு வழக்கு. இப்போ எழுத்து வழக்கு ஆப்ஷன் ஏ பார்ப்போம். எதிர்த்தாப்புல வந்து எதிரில் ஒரு ஒரு டீ ஸ்டால்ங்கிறது டீங்கிறது நம்ம தேநீர்னு சொல்லுவோம். ஸ்டால்னா கடை. அப்போ தேநீர் கடை இருக்குது, இங்கேயும் இருக்குது அப்படியே வந்துக்கிறது. அப்போ நமக்கு வந்து இந்த இருக்குது மட்டும் தப்பாக வருது. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து ராங்கு. செகண்ட் ஆப்ஷன் எதிரில் ஒன்று டீ ஸ்டால் இருந்தது. ஒன்று வராது, ஒரு தானே நமக்கு வரும். ஓ, இதுவும் தப்பு. அடுத்து ஆப்ஷன் சி பார்ப்போம். எதிர்த்தாப்பில் ஒரு டீ ஸ்டால் இருக்கும், அதே வார்த்தை திருப்பி அப்படியே வந்துருக்குது பேச்சு வழக்குலையே. ஸோ இதுவும் தப்பு. ஆப்ஷன் டி தான் இப்போ வர சான்ஸ் இருக்குது. ஆப்ஷன் டி என்னென்னு பார்ப்போம். எதிரில் ஒரு தேநீர் கடை இருக்கிறது, கரெக்டாக முடியுது. ஸோ ஆப்ஷன் டி தான் ஆன்சரு. அடுத்த கொஸ்டின், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. இப்போ பேச்சு வழக்கை வந்து எழுத்து வழக்காக மாற்ற சொல்லிக்கிறாங்க. தம்பி நீ எங்கே எங்கே நிற்கிற நிற்கிற இது நம்ம பேச்சு வழக்கு தான். ஸோ எழுத்து வழக்காக வந்து இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு தப்பு. அடுத்து தம்பி நீ எங்கே நிற்குற, இதுவும் பேச்சு வழக்கு தான், எழுத்து வழக்கில் சொல்கிறாங்க. அடுத்து தம்பி நீ எங்கே நிற்கின்றாய், ஸோ கரெக்டாக முடியுதா, இது வரலாம். லாஸ்ட் ஆப்ஷன் பார்த்துருவோம். தம்பி நீ எங்கே இருக்க, ஸோ வராது. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின், நிறுத்தற் குறிகளை அறிதல், எது சரியாதன் சரியானது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் செழியன் துணிக்கடைக்கு சென்றான். நமக்கு வந்து செழியனை வந்து கொட்டேஷன் மார்க்கில் கொடுத்துக்கிறாங்க. ஸோ பேச்சொலுக்கு அது மாதிரி வராது. ஸோ தப்பு. செழியன் துணிக்கடைக்கு சென்றான், ஸோ இதுவும் வந்து தப்பாக. செழியன் துணிக்கடைக்கு சென்று சாதாரண வாக்கியமாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ செழியன் துணிக்கடைக்கு சென்றால் ஒரு ஃபுல் ஸ்டாப் மட்டும் தான் வருது. லாஸ்ட் ஆப்ஷன் செழியன் துணிக்கடைக்கு சென்றான், இதுவும் ராங்கு. அடுத்த கொஸ்டின், மறுபடியும் நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை தேர்வு செய்க. ஃபஸ்ட்டு காவிரம் கலனே சுருக்கினம் கலப்பை. இது நம்ம புறநானூறு பாட்டு லெவன்த்லேயே டுவெல்த்தில் டுவெல்த்லேயே வரும், அதியமான் பாடம். ஓகே, காவிரம் கலனே, இந்த புள்ளிக்கு பேர் வந்து என்ன புள்ளினா அரை புள்ளின்னு பேர். ஸோ இதான் ஆன்சராக, காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை. அதுக்கப்புறம் ஆப்ஷன் பியில் வந்து மூன்றாம் காலம் போல் ஒன்று, இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னே புரியலை. அப்புறம் இங்கே வந்து கமா வந்தால் தான் வேணால் அது ரைட்டாக வந்துக்கலாம். ஸோ இது தப்பு. அடுத்த ஆப்ஷன் சாலை விபத்தில்லா தமிழ்நாடு. சாலை விபத்தில்லாவே ஒரு வாக்கியம், அதுக்கு இடையில கமாலாம் வரக்கூடாது. ஸோ இதுவும் தப்பு. எத்திசையிலும் சோறு தட்டாது, கொஷின் மார்க் வந்தனால தப்பு போல் சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், நிறுத்தற்குறி அதிக எது சரியானது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் திருவிக்கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள் இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்குது. திருவிக்கா மாணவ இது மாதிரி திருவிக்கா இப்போ அதாவது அடுத்தடு அடுத்தடுத்து ரெண்டு இது ஒரே மாதிரி ஒரு தம்பி, அண்ணா இப்படி கூப்பிட்றது. இப்போ அடுத்தடுத்து ஒரு பெயர்ச்சொல் வந்து ஒரே மாதிரி வருதுன்னா அங்கே வந்து ரெண்டாவது இடையில வந்து கமா கண்டிப்பாக வரணும். சரியா? அப்போ திருவிக்கா மாணவர்களிடம், யாரிடம்? மாணவர்களிடம் கண்டிப்பாக கமா வரணும். அப்போ கமா வர ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் மட்டும்தான், வேறு எந்த ஆப்ஷன்லேயும். ஆமாம், மூணாவது ஆப்ஷனில் கூட வருது திருவிக்கா மாணவர்களிடம். ஓகே. தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள். இங்கே வந்து அரைப்புள்ளி வந்திருக்குது, இங்கேயும் அரைப்புள்ளி வந்திருக்குது. இன்பம் நுகருங்கள், ஆனால் அந்த வந்து கொட்டேஷன் மார்க் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு நேர்கூற்று வாக்கியம்னால நமக்கு டபுள் கொட்டேஷன் மார்க் கொடுத்துருக்குறாங்க அப்படியே கூறுறனால. அடுத்த கொஸ்டின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கேட்டிருக்கிறாங்க. யதார்த்தம். யதார்த்தம்னா இயல்பா, பழக்கமா, பழக்கத்தில் இல்லையா, வழக்கமா? யதார்த்தம்ங்கிறது இயல்பு, அதாவது யதார்த்தமான வாழ்க்கை, இயல்பு வாழ்க்கை அப்படின்னு சொல்லணும்ல, அதான். ஸோ ஆன்சர் வந்து இயல்பு. அடுத்து ஊர் பெயரின் மருவை எழுதுக. நிறைய வாட்டி கேட்டாங்க. கோயமுத்தூருக்கு வந்து என்ன வரும்? கோவை. அடுத்து ஊர் பெயரின் மருவை மரு இதுவும் ஏற்கனவே கே சொல்லி கேட்டுட்டாங்க. கும்பகோணத்துக்கு வந்து என்ன வரும்? குடந்தை. மற்ற ஆப்ஷன்லாம் தெரியாது, எதுவும் இல்லை போல் விட்டுருவோம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல். நீவுங்கிறது பிறமொழி சொல். இதுக்கான தமிழ்ச்சொல் என்ன வரும்னு கேட்குறாங்க. நீண்டவா, நீரா, நீளமா, நீயா? ஆன்சர் வந்து நீ. இந்த கொஸ்டின் வந்து இது வரைக்கும் இது மூணாவது கொஸ்டின். கிட்டத்தட்ட இது மாதிரியே நமக்கு வந்து ஆல்ரெடி வந்து இரண்டு கேட்டிருந்தாங்க. இரண்டுக்கு வந்து இரடு கொடுத்து அதுக்கு வந்து தமிழ் சொல் என்னென்னு கேட்டிருந்தாங்க. அதாவது எரடு. இது வந்து கன்னட மொழி சொல்லுன்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து இரண்டு வரும் தமிழ் சொல்ல. அப்போ இது வந்து எதில் இருக்குன்னா நைன்த்து தமிழ் புக்கில் ஃபஸ்ட்டு பாடத்துலேயே ஒரு லாஸ்ட் பாக்ஸாக வந்து கொடுத்துருப்பாங்க. கன்னடம், உருது, மலையாளம் அது மாதிரி கொடுத்துருப்பாங்க. மரம், நூறு, இது மாதிரி நிறைய வார்த்தை வரும். ஸோ அதுலேருந்து கேட்டுட்ருக்குறாங்க. அந்த பாக்ஸை நல்லா படிச்சுக்கிறணும். ஸோ நீவுங்கிறது நீயை குறிக்குது. அடுத்த கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக, சரியான இணையை தேர்வு செய்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து டு லுக் அப் அப்படின்னா எட்டி பார்த்து. லூட் மியூசிக்னா நெட்டூர் கொடுத்துருக்குறாங்க. சேம்பர்னா நீதி நூலா, ரோட்னா பேத்தி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து ஆன்சர் வந்து டு லுக் அப்புங்கிறது எட்டி பார்த்து. Option A correct. Lute music அப்படின்னா நெட்டூர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ தப்பு. லூட் மியூசிக்னா யாழிசை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நெட்டூருக்கு என்ன வரும்னா இந்த ரோட் இருக்குல்ல, ரோட்டா ரூட்டா, அந்த ரூட் வராது, ரோட்டுன்னு நினைக்கிறேன். இதுக்கு தான் நெட்டூர் வரும். ஆர்ஓடிஇ வந்து நெட்டூர் வருது. அதுக்கப்புறம் சேம்பர் அப்படின்னா கூடம் அல்லது அறை, இது மாதிரி சொல்லலாம். கூடம் அல்லது அறைங்கிறது. ஓகேவா? அடுத்து நீதி நூல் கொடுத்துருக்குறாங்க. நீதி நூலுக்கு வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா டயக்டிக் கம்பைலேஷன் நம்ம சொல்லியிருக்கிறாங்க. ஸ்பெல்லிங் பார்த்துக்கிறோங்க. T I T A C T I C, didactic compilation. Compilation தான் ஸ்பெல்லிங் தெரியுமே, கம்பைலேஷன், அவ்வளோதான். டயக்டிக் கம்பைலேஷன் இதுதான் நீதி நூலுக்கு வரும். சேம்பர்னா அறை அல்லது கூடம், லூட் மியூசிக்னா லா சி யாழிசை, பேத்திக்கு வந்து பேத்திக்கு என்ன வரும்? கிராண்ட் டாட்டர், கிராண்ட் டாட்டர் அதான் வந்து பேத்திக்கு வரும். இது எல்லாமே டென்த்து ஸ்கூல் புக்லேயே இருக்குது. ஓகே, அடுத்த கொஸ்டின், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. புஸ்தகம், புக்ஸு, இதுக்கு வந்து தமிழ் சொல் என்னென்னா நூல்களா, வானொலியா, மின்னஞ்சலா, திரைப்படம். இது மூணுக்கும் நூலுக்கு சம்மந்தமே இல்லை. ஸோ ஆன்சர் வந்து நூல்கள். அடுத்த கொஸ்டின், கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல் வந்து நேர்விடை. நம்ம சிலபஸில் நிறைய கவர் ஆகலை, இருந்தாலும் பார்த்துப்போம். இதிலே பார்த்தோம்னா கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் அப்படின்னு உடன்பட்டு கூறுதல் வந்து நேர்விடை. இதே போக மாட்டேன் அப்படின்னு மறுத்து கூறினாங்கன்னா அது மறைவிடை. ஓகேவா, அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின், பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. படிச்சிருவோம். இருபதாம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறையில் தமிழர்களின் பங்கு மகத்தானது. அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, வளர்மதி போன்றோர் வரிசையில் மற்றுமொரு வைரம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிவியலாளர் சிவன். இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர். இப்பதவியை ஏற்றிருக்கும் முதல் தமிழர் என்னும் சிறப்புகளுக்கு உரியவர். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக இருந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஐஎஸ்ஆர்ஓ தலைவராக பொறுப்பேற்றுள்ளார். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். எல்லாம் ஸ்கூல் புக்கில் உள்ளதுதான். இருபதாம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறையில் யாருடைய பங்கு மகத்தானது? இந்த தமிழர்களின் பங்கு மகத்தானதா, அதான் ஆன்சரு. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிவியலாளர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸ்டீபனா, ஐன்ஸ்டீனா, எடிசனா, சிவனா? ஸோ சிவன் வருவார். அடுத்த கொஸ்டின், இன்ப இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர் யாருன்னா சிவன். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுருக்கம் கேட்டிருக்கிறாங்க. ஐஆர்எஸ்ஓவா இல்லை ஐஎஸ்ஆர்ஓவா? ஐஎஸ்ஆர்ஓ தான் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பதில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, எந்த ஆண்டு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக இருந்தார்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பிழை திருத்துக. பிழை அற்ற தொடர், பிழையுள்ள தொடரா, பிழை அற்ற தொடரா? கொஸ்டின் நல்லா படிச்சுக்கணும். பிழை அற்ற தொடரா சரியான தொடர் வந்து எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அவர் அல்ல.
சரி, செகண்டு அவர் அன்று, சி வந்து அவர் அல்லர், நாலு அவர் இல்லை. நம்ம அல்ல அன்று இதெல்லாம் வந்து எதுக்கு வரும்? அக்ரிணைக்கு தான் வரும். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனும் வராது. மிச்சம் சி டி இருக்குது. அவர் இல்லைங்கிறதும் தப்பு, அவர் அல்ல. ஏன்னா நமக்கு வந்து இது டென்த்து புக்லேயே லாஸ்ட் இதில் இருக்கும், பின்னாடி மொழித்திறன் பயிற்சி சைடு. நான் இப்போ வந்து தன்மை இடத்துல வந்து அல்லேன் அல்லே இது மாதிரி வரும். முன்னிலைனா நீ வீர் அது மாதிரி வரும், அல்லீர் அது மாதிரி. ஸோ இங்கே வந்து படக்க இடத்துல வருது அவர் அல்லர் தான் கரெக்டு. அவருங்கிறது ஒருமை, அல்லருங்கிறது ஒருமைக்கு தான் வரும். பிழை திருத்துக. பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. எது கரெக்டுன்னு கேட்குறாங்க. அது அன்று, அது அல்ல, அது அல்லது, அது அல்ல. இந்த ரெண்டு ஆப்ஷனும் சியும் டியும் கண்டிப்பாக ராங்கு. அப்போ ஏயா பியான்னு பார்த்தா அன்று அல்ல இதெல்லாம் எதுக்கு சொன்னேன்? அக்ரிணைக்கு தானே வரும். அது மாதிரி இந்த அன்றுங்கிறது ஒருமைக்கும் அல்லங்கிறது பன்மைக்கும் வரும். அதாவது எக்ஸாம்பிள் வந்து இது பழம் அன்று, இவை பழங்கள் அல்ல. ஸோ பழங்கள்னா அல்ல வரணும், பழம்னா அன்று வரணும், அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையற்ற சரியான தொடரை கண்டறிக. ஃபஸ்ட் ஆப்ஷன், வீரர்கள் நாட்டை காத்தால். தப்பு. வீரருங்கிறது வீரர்கள் அப்படிங்கிறது பன்மை, பன்மையில் வந்துச்சுன்னா நமக்கு வந்து என்னது நர்ரில் தான் முடியணும். ஸோ இதுவும் காத்தது காத்தனை வந்திருக்கு. ஸோ காத்தனர் முடிஞ்சுக்கிறது ஆப்ஷன் சி மட்டும்தான். அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. ஈன்று கொம்பு கழித்திட விடுதி, இங்கிட்டு மகிழ்ந்திட தங்குமிடம் தந்து கிளை. இப்போ பொருத்துவோம். ஈன்றுங்கிறது ஈன் ஈன்றுங்கிறது தருதல், இது மாதிரி வருமா? அப்போ தந்து. கொம்புங்கிறது ஆல்ரெடி ப்ரீவியஸ் கொஸ்டினில் கேட்டுட்டாங்க, மறுபடியும் ரெண்டாவது டைம் பார்க்குறோம். கொம்புனா கிளை, கழித்திடனா மகிழ்ந்திட, விடுதிங்கிறது தங்குமிடம், எல்லாருக்கும் தெரியும், அவ்வளோதான். அடுத்து சொல் பொருள் பொறுத்துக. பரிதி வெற்பு துயின்று பயின்று மலை கதிரவன் கற்று உறங்கி. பரிதினா நம்ம எல்லாருக்கும் தெரியும், பரிதினா கதிரவன், ஞாயிறு, சூரியன் எல்லாம் இவர் தான். அதுக்கப்புறம் வெற்புனா மலை, ஆல்ரெடி நம்ம கொஸ்டினில் வந்து ஆப்ஷனில் வந்து சொல்லிட்டோம் வெற்புனா என்ன வரும்னு மலைன்னு. ஓகே, துயின்று அப்படின்னா துயில்னாலே உறங்குதல், உறங்கி. பயின்று பயில்றல், எதுக்கு பயில்றோம்? கற்க தானே, ஸோ கற்று. அடுத்த கொஸ்டின், சொல் பொருள் பொறுத்துக. அவல் சுவல் பழனம் புறவு வயல் பள்ளம் காடு பிடரி. அவலுக்கு வந்து பள்ளம் வரும். இதுவே மிசைனா மேலே. இதே நமக்கு வந்து தனியாகவும் கேட்பாங்க, அவல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? அப்போனா மேடு வரும். அது மாதிரி அவல்னா பள்ளம், சுவல்னா புதுசாக இருக்குது எனக்கு, சுவல்ங்கிறது பிடரியாம். பழனம்ங்கிறது வயல் சொல்லுவாங்க, கரெக்டு புக்கில் இருக்குது. புறவுங்கிறது கா காடு. இது வந்து நம்ம சுரதா பாடம், அந்த பாடத்தில் காடு அணிகள் அந்த பாடத்துலேயே இருக்கும். நிறையா கொடுத்துருப்பாங்க கொடுத்துருப்பாங்க அடவி அரண் அது மாதிரி. ஓகே, இதில் வந்து நமக்கு வந்து புதுசாக இருக்கிறது வந்து சுவல்னா பிடரி, புறவுனா காடு. ஓகே, அவ்வளோதான். அடுத்து பிழை திருத்துதல். ஒரு ஓர் நிறைய வாட்டி பார்த்துட்டோம். ஓர் புள்ளி வச்ச எழுத்து வந்தால் உயிரெழுத்து, மற்ற எழுத்துக்கு ரூவனா வரும், அவ்வளோதான். இப்போ பார்ப்போமா? ஃபஸ்ட் ஆப்ஷன் ஓர் அழகிய, புள்ளி வச்ச எழுத்துல பக்கத்தில் நமக்கு உயிரெழுத்து வந்திருக்கு, ஸோ கரெக்டு. அடுத்த ஆப்ஷன் ஒரு அழகிய, நம்ம புள்ளி வச்ச எழுத்து வரல, ஸோ தப்பு. மூணு ஒரே அழகிய நகரம் தப்பு, ஒன்று அழகிய நகரம் தப்பு. அடுத்த கொஸ்டின் பிழை திருத்துக. கரடி ஒரு அனைத்துணின்னு சொல்லிக்கிறாங்க. கரடி ஒரு அனைத்து, இங்கே வந்து உயிரெழுத்து வந்திருக்கு, அப்போ இங்கே என்ன வரும்? இரு தான் வரும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல். முதல்ல கூட சொன்னோம்ல, மறுத்து கூறுதல்னா மறைவிடை. இதுவே போகிறேன் அப்படின்னா நமக்கு நேர் விடை வந்துடும். இல்லை நான் போக மாட்டேன் நீயே போ அப்படின்னு சொன்னால் ஏவல் விடையில் வந்துடும். அடுத்த கொஸ்டின் விடை வகைகள். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும். இது இல்லாத கொஸ்டினே இல்லை போல். கவிதை எழுத தெரியும்னா கதை எழுத தெரியும், இது மாதிரி நிறைய வாட்டி கேட்டாங்க. இந்த மூணு கொஸ்டின்லையுமே மூணு வாட்டியும் பார்த்தாச்சு இதை. ஆன்சர் வந்து இனமொழி விடை. அடுத்து அலுவல் சார்ந்த சொற்கள் கலைச்சொல். Internet, anti clockwise, email, search engine. இதுவும் நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம். இன்டர்நெட்னா என்ன நமக்கு நல்லா தெரியும், இணையம். ஆன்டி கிளாக் வைஸ்னால் இடஞ்சுழி, கிளாக் வைஸ்னால் வலஞ்சுழி, ஆன்டி கிளாக் வைஸ்னால் இடஞ்சுழி. இமெயில்னா மின்னஞ்சல், சர்ச் இன்ஜின்னா தேடுபொறி. அடுத்து கலைச்சொல்லின் பொருளறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. ஆடிட்டர்னா கணக்கரா, கணக்கு எழுத்தரா, பட்டய கணக்கரா, பட்டய எழுத்தாளரா? நமக்கு ஆன்சர் பட்டய கணக்கர். லாஸ்ட் கொஸ்டின் கலை சொல்லுக்கேற்ற சரியான தமிழ் சொல்லை எழுதுக. இது வந்து அப்பிடேவிட் அப்படின்னு நான் படிக்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் படிச்சுக்கிறங்க. அப்பிடேவிட் அப்படின்னா சாட்டுரையா, ஆணை உறுதி ஆவணமா, ஆவணம் உறுதிமொழியா, அதிகார ஆவணம் அப்படின்னா ஆணை உறுதி ஆவணம். அஃபிடேவிட்னா ஆணை உறுதி ஆவணம். டுவெல்த்து புக்கில் இருக்குது, ஸ்கூல் புக்கில். சாட்டுரைக்கு வந்து என்னென்னா சாட்டுரைக்கு வந்து அல்லிகேசனா, ஏஎல்எல்இ ஜிஏடிஐஓஎன் அல்லிகேஷன். இதுக்கு தான் சாட்டுரைக்கு. ஓகே, நூறு கொஷினை வந்து மூணு பார்ட்டாக பார்த்துக்குறோம், அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கலாம். நிறையா கொஷின்ஸ் இருக்குது. ஓகே, அடுத்த பார்ட்டில் வந்து நாற்பது கொஷினாக பார்த்துடலாம். Thanks for வாட்சிங்.